வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம JSR Homes YouTube சேனலில் திண்டுக்கல் சீலப்பாடி பைபாஸுக்கு அப்படியே ஒட்டினாப்படி போலீஸ் குவார்ட்டர்ஸுக்கு பேக் சைடு சூப்பரான இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குனாலும் சரி, ஒரு சொந்தமாக வீடு கட்டணும், நம்ம ஒரு ஃப்ளாட் நல்ல ஃப்ளாட்டாக வாங்கி வீடு கட்டணும் அப்படின்னா சரி, பாதுகாப்பான இடத்துல ஃப்ளாட் வாங்கி வீடு கட்டணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ஃப்ளாட் செட் ஆகும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே அடுத்தடுத்து நிறையா இந்த வாரம் முழுக்க புது வீடுகளும் ஃப்ளாட்டும் நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம போட்டிருக்க வீடியோ பார்த்திங்கன்னா போலீஸ் குவார்ட்டர்ஸுக்கு அப்படியே பேக் சைடு பஸ் ஸ்டாப்பில் இறங்குனீங்க அப்படின்னா 5 நிமிஷத்துக்கு நடந்து போயிடலாம். அந்தளவுக்கு ரொம்ப பக்கமான ஃப்ளாட்டு. வடக்கு பார்த்து ஃப்ளாட்டினுடைய அகலம் பார்த்திங்கன்னா 25 அடி, நீளம் 50 அடி, மொத்தம் 1250 ஸ்கொயர் ஃபீட்டில் நம்ம வீட்டுக்கு 3 பக்கமே வீடுகள் இருக்குது. நடுவில் நம்ம ஃப்ளாட் இருக்கும். வீட்டுக்கு முன்னாடி தார் ரோடு இருக்குது. அதே மாதிரி ட்ரைனேஜு சாக்கடை வசதி இருக்குது. நீங்கள் கண்ணை மூடிட்டு இந்த ஃப்ளாட்டுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இல்லை ஒரு இடம் வாங்கி நம்ம சொந்தமாக கட்டணும் அப்படிங்கிற நினைக்கிறவங்களுக்கு இந்த ஃப்ளாட்டை தாராளமாக நீங்கள் வந்து பார்க்கலாம். இந்த ஃப்ளாட்டுக்கு வந்து ப்ரைஸ் வந்து 28 லட்ச ரூபா அப்படிங்கிறதுக்கு நம்ம கோட் பண்ணியிருக்கோம். இது முழுக்க முழுக்க இந்த ஏரியாவுக்குள்ளே இந்த ரேட் போயிட்டுருக்கு. 28 லட்ச ரூபா அப்படிங்கிறதுக்கு நம்ம டார்கெட் நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு ஃப்ளாட் பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். நீங்கள் திருச்சி ரோட்டில் சீலப்பாடி போலீஸ் குவார்ட்டர்ஸில் பஸ் ஸ்டாப்பில் இறங்குனீங்க அப்படின்னா 5 நிமிஷத்துக்கு நடந்து வந்துடலாம். சுற்றி வீடுகள். நம்ம ஃப்ளாட்டை பார்த்தீங்கன்னா இப்போ ஃப்ளாட்டுக்கிட்ட நம்ம போயிட்டோம். ஃப்ளாட்டுக்கு பார்த்திங்கன்னா சுற்றி வீடுகள். முன்னாடி வந்து வடக்கு பார்த்து முன்னாடி தார் ரோடு இருக்கும். சைடில் 3 பக்கமே வீடுகள் இருக்கும். அந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே முழுக்க முழுக்க வீடுகள் இருக்கும். சுப்பிரமணியபுரம் அப்படிங்கிற இந்த தெருவுக்கு பேர் சுப்பிரமணியபுரம்னு பேர் வச்சுருக்காங்க. இந்த நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் ஃப்ளாட்டு. முன்னாடி போரு, இந்த ஃப்ளாட்டுக்கு போர்வெலும் போட்டு கொடுத்துருக்காங்க. 28 லட்ச ரூபா அப்படிங்கிறது ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு ஃப்ளாட் பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். இந்த ஃப்ளாட் பார்க்கணும் கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
நான் கைப்பிடிச்சிட்டு நான் பண்ண.